Good morning yummy home. இன்னைக்கு ஒரு ரெசிபி என்னென்னா காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கூட்டு. அதுக்கு வந்து கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு தேவையான அளவு அதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கடாயில் போட்டு தண்ணி ஊற்றி அது வந்து ஒரு பாதி வேகல் வர வரைக்கும் வந்து வேக வைங்க. அது கூட வந்து மஞ்சத்தூள், பெருங்காயம் பெருங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலிஃப்ளவரு, பட்டாணி ரெண்டையுமே வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு, பட்டாணி பச்சை பட்டாணி வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன்னா அது கொஞ்சம் மொளை வந்துட்டு மொளை வந்தது ஸ்ட்ரென்த்து தானே, ஸோ அதை அப்படியே யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் வந்து குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பருப்பு வந்து ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த காய்கறியெல்லாம் அதோட சேர்த்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். அது நல்லாவே வந்து வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உங்களுக்கு காரம் தேவை அப்படின்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தனியாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சீரகம் சேர்த்து அதை அப்படியே தாளித்து அது மேலே வந்து அதை அப்படியே போட்டு கிளறி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.